ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ஓல்டு ஸ்கூல் பேக்கை வச்சு சூப்பரான 5 reuse ideas தாங்க பார்க்க போகிறோம். பசங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்ச நாள்லேயே வந்து ஆனுவல் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆயிருங்க. அதுக்கப்புறம் வந்து மறு வருஷம் போகிறப்ப எல்லாமே வந்து புது பேக் தான் வந்து கேட்பாங்க. நம்ம இந்த வருஷத்துக்கு யூஸ் பண்ண பழைய பேக் வந்து அப்படியே வந்து இருக்கும். அதை வந்து அதை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் வந்து நம்ம யோசிச்சுக்கிட்டு இருப்போம். அப்படி உள்ளவங்க வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ரொம்ப நாளாக வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து என்னால் டக்குன்னு வந்து வீடியோ போட முடியல, சாரி சிஸ்டர். இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் என்கிட்ட உள்ள இந்த மாதிரி ஒரு பேக் வந்து எடுத்திருக்கேங்க. இந்த பேக்கில் வந்து அந்த மேலே உள்ள 2 ஜிப் பார்ட் இருக்குது பாருங்கள், அதை மட்டும் நம்ம தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சென்டரில் உள்ள அந்த பார்ட்டை மட்டும் நம்ம அதை ஒட்டியே வந்து கத்திரிக்கோலை வச்சு இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி முடிச்சிட்டேங்க. கட் பண்ணி முடித்த பிறகு இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு 2 ஜிப் உள்ள பார்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கும். இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு வார் மாதிரி வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம அந்த ஸ்கூல் பேக்கில் வார் இருக்கும் பாருங்கள், அதே வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு இந்த பேக்கோட இந்த மேல் பக்கத்தில் இது மாதிரி கைப்பிடி மாதிரி வச்சு நம்ம அப்படியே வந்து ஊசி நூல் கொடுத்து தைக்கிறதுனாலும் தைச்சிக்கலாம், இல்லை மிஷினில் வச்சு தைச்சாலும் தைச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் வந்து ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ணுறது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஊசி நூல் கூட வச்சு அப்படியே தைச்சி விட்டுக்கலாங்க. ஊசி நூல் கொடுத்து தைக்கும்போது இன்னுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ அவ்வளோதாங்க. நான் நல்லா 2-3 டைம் வந்து ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ணிட்டேன். இப்போ அழகான ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த ஆர்கனைசர் வந்து நம்ம எதுக்காக வந்து யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் எங்கேயாவது ஒரு ஆணியில் வந்து நம்ம மாட்டி வச்சிட்டோம்னா மேலே உள்ள ஜிப்பில் வந்து நம்ம ரொம்ப முக்கியமான, அதாவது நம்ம வெளியே போகிறப்ப டக்கு நம்ம எடுத்துகிட்டு போகிற மாதிரி கேஸ் புக், பாஸ்புக்கு, அதுக்கப்புறம் வந்து இபி கார்டு எல்லாத்தையும் வந்து நம்ம இதில் வந்து போட்டு வச்சுக்கலாங்க. அதே போல் கீழே உள்ள ஜிப்பில் வந்து நம்ம பேனா, பென்சில் அந்த மாதிரி ஏதாவது நம்ம எழுதுறதுக்கு அந்த மாதிரி உள்ளதெல்லாம் வந்து நம்ம கீழே உள்ள ஜிப்பில் வந்து போட்டு வச்சுக்கலாம். அதாவது முக்கியமாக நம்மளுக்கு தேவைப்படுற பொருட்கள் எல்லாமே நம்ம டக்குன்னு வெளியே போகிறப்ப நம்ம தேடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறப்ப நீங்கள் இந்த மாதிரி பேக்கில் வந்து போட்டு வைக்கும்போது பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே நீட்டாகவும் இருக்குங்க. அதே சமயம் நம்மளுக்கு வெளியே போகிறப்ப எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் நம்ம வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பேக்கில் கட் பண்ணது போக அந்த பெரிய ஜிப் இருக்கும் பாருங்கள், அதாவது புக்கெல்லாம் வந்து வைப்பாங்க பாருங்கள் பசங்க, அந்த மாதிரி பெரிய ஜிப்பை வந்து நம்ம தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. ஏன்னா அந்த ஜிப்பை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம், அதை வச்சு நம்ம சூப்பரான ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ணலாம். அதனால் அந்த ஜிப்பை மட்டும் நம்ம தனியாக வந்து இது போல் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அந்த பேக்கோட உள் சைடு வந்து இது போல் ஒரு துணி வந்து இருக்கும் பாருங்கள். இந்த துணியை வந்து அந்த சைஸ் ஃபுல்லாகவுமே வந்து அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் இந்த மாதிரி துணி வந்து உள்ளே இருக்கும்ல, இது வந்து கட் பண்ணிட்டேன். இதே போல் இதே சைஸுக்கு நமக்கு வந்து இன்னொரு துணி வந்து தேவைப்படும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னொரு பேக்கில் இந்த உள்ளார வந்து துணி இருக்கும் பாருங்கள், இதே மாதிரி அதையுமே வந்து நான் அந்த சைஸ்க்கே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு துணியுமே வந்து ஒரே சைஸ்க்கு வந்து கட் பண்ணி எடுத்துட்டேங்க. அதாவது ரெண்டு பேக்லேயும் வந்து ரெண்டு துணி வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கணுங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த பக்கம் வந்து தையல் போட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் அந்த பக்கம், அதுக்கப்புறம் இந்த பக்கம் போட்டுட்டு இந்த நாலாவது சைடு வந்து முக்கால் வாசி மட்டும் போட்டுக்கோங்க. ஒரு 4 இன்ச்சு கேப் வந்து விட்டுக்கோங்க. 4 இன்ச்சோ 3 இன்ச்சோ வந்து கேப் விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தையல் போட்டுட்டு வந்துட்டேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த மாதிரி ஃபுல்லாகவுமே வந்து நான் தையல் போட்டுட்டேன். கொஞ்சம் மட்டும் நான் கேப் விட்டு போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ இதை வந்து கையை உள்ளே விட்டு அப்படியே வந்து நல்ல பக்கமாக வந்து திருப்பி விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கட் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஹார்ட் ஷேப்பில் கூட நீங்கள் கட் பண்ணி கொஞ்சமாக விட்டு கேப் விட்டு நீங்கள் இது போல் தையல் போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹார்ட் ஷேப்பில் வந்து நம்ம ஒரு பில்லோ கவர் வந்து ரெடி ஆயிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த கேப் இருக்குது பாருங்கள், அதில் வந்து நம்மக்கிட்ட இருக்க வேஸ்ட்டான துணி வந்து இருந்தால் வந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா பஞ்சு ஏதாவது தலகான பஞ்சு இருந்தால் கூட அதை கூட நம்ம வந்து திணிச்சு விட்டுக்கலாம். நான் வந்து என்கிட்ட உள்ள வேஸ்ட்டான துணியை தான் வந்து உள்ளே வந்து திணிச்சு விட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஃபுல்லாகவுமே நல்லா வந்து டைட்டாக வந்து திணிச்சு விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு குட்டி பில்லோ வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா வந்து தட்டி விட்டுட்டு இந்த ஓரத்தில் கேப் விட்டுருந்த பாருங்கள், அதை மட்டும் நம்ம மடக்கி நம்ம எப்போவுமே எப்படி வந்து தையல் போடுவோமோ அதே போல் வந்து தையல் போட்டுக்கலாம். நீங்கள் மிஷினில் வச்சு தைச்சாலும் சரி, இல்லை ஊசி நூல் கொடுத்து தைச்சாலும் சரி, நான் வந்து இன்றைக்கி ஊசி நூல் கொடுத்து தான் இப்படி வந்து தையல் போட்டுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு குட்டி பில்லோ வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு வந்து பில்லோ கவர் குட்டியாக வந்து ரெடி பண்ணி போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும்னு நினச்சி என்கிட்ட உள்ள பழைய புடவையில் வந்து குட்டி பில்லோ கவர் வந்து நம்ம ரெடி பண்ணி போட்டு விட்டால் ரொம்பவே வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பில்லோ கவர் பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபாக இருக்கிறதுனால நம்மளுக்கு தண்ணி பட்டாலும் அது வந்து ஒன்றும் ஆகாதுங்க, ஈரமாகாது. நம்மளுக்கு வாஷ் பண்ணி காய போட்டு எடுக்கிறதுக்கும் ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா என்கிட்ட உள்ள குட்டி ஸ்கூல் பேக் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இந்த பேக்கில் வந்து இந்த மிக்கி மவுஸ் மாதிரி இருக்குது பாருங்கள், இதை மட்டுமே நான் வந்து தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இதில் வந்து ஜிப் மாடல் இருக்கும், ஜிப்பு ஒரே ஒரு ஜிப் மட்டும் வச்சுருக்கோம். இப்போ அந்த மிக்கி மவுஸ் வாய் பக்கத்து இருக்குது பாருங்கள், இதை மட்டும் லேசாக வந்து கத்திரிக்கோலை உள்ளே விட்டு இது போல் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது கொஞ்சம் வந்து அதோட வாயோட ஷேப் மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் ஓப்பனில் இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நான் எப்படி கட் பண்ணுறனோ அதே போல் வந்து கொஞ்சமாக வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணி முடிச்சுட்டு அந்த மேலே வந்து வாய் பகுதி இருக்குது பாருங்கள், அது வந்து ஓப்பனாக இருக்குல்ல, அதில் வந்து ஒரு ஸ்டாப்லர் போட்டு வரிசையாக வந்து பின் பண்ணிடுங்க. ஏன்னா அது வந்து கலண்டு வரக்கூடாது, அதுக்காக இந்த மாதிரி மேல் சைடு மட்டும் ஸ்டாப்லர் போட்டு அப்படியே வந்து பின் அடித்து விட்டுருங்க. இப்போ இதுக்கு வந்து மேலே வந்து அந்த பேக்கோட வாரே வந்து நம்ம மாட்டி விடுற மாதிரி அப்படியே வந்து ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம மாட்டி வச்சிட்டோம்னா இது ஒரு நம்ம சூப்பரான ஒரு ஆர்கனைசராக வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது கேரி பேக் ஹோல்டராக தான் நான் இதை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். அது மேலே வந்து கேரி பேக் போட்டு நம்ம ஜிப் போட்டுட்டோம்னா கீழே அந்த வாய்ப்பகுதி இருக்கு பாருங்கள், அதுலேருந்து நம்ம வந்து கேரி பேக்கை வந்து எடுத்துக்கலாங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து அந்த மிக்கி மவுஸ் பேக்கில் வந்து கட் பண்ண பார்ட் போக உள்ளே வந்து ஒரு ரோஸ் கலரில் ஒரு கிளாத் கொடுத்தாங்க பாருங்கள், அதை வந்து நம்ம தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அந்த கிளாத்தை மட்டுமே இது மாதிரி ஒட்டி வந்து கட் பண்ணி தனியாக எடுத்துக்கோங்க. இப்போது கட் பண்ண பிறகு இப்படி தாங்க இருக்கும். இப்போ இதை வந்து நான் எப்படி மடிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி வந்து மடக்கி விட்டுக்கோங்க. மடக்கி விட்டு இந்த ஓரத்தில் வந்து ரெண்டு ஓரத்துல வந்து ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும் நான் எப்படி வந்து பின் பண்ணுறேன்ட்டு.
இந்த மாதிரி ரெண்டு சைடு வந்து ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து திருப்பி விட்டுக்கலாம் நல்ல பக்கமாக. இப்போ அழகான ஒரு குட்டி பேக் மாதிரி நம்மளுக்கு வந்து ரெடியாக இருக்குங்க. இப்போ இதில் வந்து ரெண்டு பக்கமும் வந்து வேல்க்ரோ இருக்குது பாருங்கள், அதை வச்சு நம்ம ஒட்டி விட்டுட்டோம்னா அழகான ஒரு குட்டி வாட்டர் ப்ரூஃப் பேக் வந்து ரெடி ஆயிரும். இதில் வந்து நம்ம என்ன பொருட்கள் போட்டு வச்சாலுமே அது வந்து தண்ணி படாமல் இருக்குங்க. என்கிட்ட இப்போதைக்கு வேல்க்ரோ இல்லைங்க, அதனால என்னால் ஒட்டி காட்ட முடியல. இப்போ இதில் வந்து நம்ம ஃபோனு, அதுக்கப்புறம் கிரெடிட் கார்டு, அதுக்கப்புறம் பணம் எல்லாமே வந்து நம்ம இதில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. மழை டைமில் பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் வந்து பர்ஸில் போட்டு வச்சாலுமே பணம்லாம் வந்து கொஞ்சம் நனைஞ்சு போகிற மாதிரி இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி பேக் வந்து ரெடி பண்ணி அதில் போட்டு வைக்கும்போது இது வாட்டர் ப்ரூஃபாக இருக்கிறதுனால கொஞ்சம் கூட வந்து உள்ளே வந்து தண்ணி போகாதுங்க. இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த குட்டி பேக் வந்து கட் பண்ண பாருங்கள், அதோட பின் சைடு வந்து நான் எடுத்திருக்கேன். அந்த பின் சைடு ஃபுல்லாகவுமே நம்ம வந்து தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தனியாக கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ இந்த பேக்கில் உள்ள அந்த ரோஸ் கலர் கிளாத்தையை வந்து நான் இன்னும் கொஞ்சம் சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் எப்படி வைக்கிறேன் பாருங்கள், இதே போல் சென்டரில் வச்சு இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கலாம். மடக்கி விட்டுட்டு ஈவனாக எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் கரெக்டாக வந்து ஈவனாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது மேலே பிசுறுலாம் வந்து எந்த ஒரு பிசுறுமே இல்லாமல் கரெக்டாக வந்து ஈவனாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண பிறகு இது ஃபுல்லாகவுமே வந்து அப்படியே தையல் போட்டு எடுத்துக்கணுங்க. இதோட ஓரங்களில் அப்படியே ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தையல் போட்டுட்டு வந்துட்டேன். தையல் போட்ட பிறகு இப்படி தாங்க இருக்கும். இப்போ இதை வந்து அப்படியே வந்து ஆஃபாக, அதாவது கரெக்டாக வந்து ஆஃப் சைஸில் வந்து மடிச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஜிப்பு மட்டும் நம்ம அந்த பேக்லேருந்து தனியாக கட் பண்ணி வச்சுருந்த பாருங்கள், அந்த ஜிப்பை இந்த மாதிரி ஆஃப் சைஸில் மடித்து கரெக்டாக வந்து அந்த கீழே சென்டரில் வச்சு நம்ம ரெண்டு ஜிப்பையும் வந்து இது ஓரங்களில் வச்சு அப்படியே வந்து தையல் போட்டு எடுத்துக்க போகிறோங்க. உங்களுக்கு ஜிப்பு வச்சு தைக்கிறது எப்படின்னு தெரிஞ்சிருக்கும். அதே போல் தான் நம்மளுக்கு அப்படியே வந்து வரிசையாக அப்படியே வச்சு நம்ம அப்படியே ஓரங்களில் வச்சு அப்படியே தையல் போட்டு எடுத்துக்க போகிறோம். எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இதுக்கு மிஷினில் தையல் போட்டால் தாங்க சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. தையல் போட்ட பிறகு இப்படி தான் இருக்கும். ஒரு பர்ஸ் மாதிரி வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிருக்கும். இப்போ தையல் போட்டதால் அந்த ஓரங்கள் வந்து சிலும்பல்லாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் வந்து நம்ம தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த ஒரு சிலும்பலுமே இல்லாமல் பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான குட்டி பர்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது வந்து இப்படியே வச்சு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் வந்து நீங்கள் டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதாவது ஸ்டோன் வச்சு கூட நீங்கள் வந்து ஒட்டி விட்டுக்கலாம். நான் வந்து என்கிட்ட இன்றைக்கி ஸ்டிக்கர் தாங்க இருந்துச்சு, அதை வச்சு நான் வந்து ஒட்டி டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஏதாவது ஸ்டோன் இருந்தால் அதை கூட வச்சு ஒட்டி விட்டுக்கலாம். இன்னுமே வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஃபோனு, அப்புறம் ஐடி கார்டு, பணம் எல்லாமே வந்து நம்ம இந்த பர்ஸில் வந்து வச்சு எடுத்துகிட்டு போகலாங்க. பார்க்குறதுக்குமே ரொம்பவே நீட்டாக இருக்கும். உள்ளே வந்து நம்ம அது துணி கொடுத்தோம் பாருங்கள், அது வந்து சைடில் வந்து ஒரு பாக்கெட் மாதிரி இருக்கும். அதில் வந்து நம்ம ஐடி கார்டும் ஒரு பாக்கெட்டில், ஒரு பாக்கெட்டில் வந்து நம்ம பணமும் வந்து வச்சுக்கலாம். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஐடியா பார்க்கலாம். அடுத்த ஐடியாவுக்கு நம்ம ஸ்கூல் பேக்கோட அந்த வார் இருக்குது பாருங்கள், அந்த வாரை வச்சு தான் நம்ம சூப்பரான ஐடியா வந்து பார்க்க போகிறோம். அந்த பேக்கோட வார் ரெண்டு வாரையுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் கட் பண்ணிவிட்டு இது ரெண்டையும் வந்து இப்படி ஒன்றா வச்சு கீழே வந்து ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ணிக்கலாம். அதாவது நம்மளுக்கு ரெண்டு பீஸையும் வந்து ஒன்றா வந்து ஜாயின் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து தையல் ஊசி நூல் கொடுத்து தையல் போடுறனாலும் போட்டுக்கலாம். நான் வந்து நெக்ஸ்ட் ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ணிவிட்டு அப்புறம் இன்னும் அந்த பேக்கோட வார் இருக்குது பாருங்கள், அதை வந்து கட் பண்ணிவிட்டு இது போல் அப்படியே வந்து மடிப்பு மடிப்பாக வச்சு அந்த மொத்தமான வாரில் வந்து நம்ம இந்த மெலிசான வாரை வச்சு அப்படியே வந்து தைக்க போகிறோம்.
இந்த மாதிரி வந்து கொஞ்சம் வந்து கேப் விட்டு, அதாவது ஒரு இன்ச் அளவுக்கு கேப் விட்டு அப்படியே வந்து மடக்கி மடக்கி தையல் போட்டுக்கணுங்க. இப்போ நான் போட்டுட்டேன். போட்டு முடித்த பிறகு நான் வந்து ஹேங்கரில் வந்து மாட்டி விட்டுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் நான் எப்படி வந்து தையல் போட்டிருக்கேன்னு. அந்த வாரை வச்சு நான் அப்படியே வந்து மடக்கி மடக்கி தையல் போட்டுக்கிறேன். இது ஃபுல்லாகவுமே வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து இந்த ஒரு வாரில் மட்டும்தான் அந்த தையல் வந்து போட்டிருக்கேன், கீழே வந்து போடலை. இப்போ இதில் வந்து நம்ம என்ன வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம்னா நம்மளோட சாரீலாம் வந்து நிறைய வந்து இதில் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா ஒரே ஒரு வாரில் வந்து நம்ம மடக்கி மடக்கி தையல் போட்டிருக்கிறதுனால இது உள்ளே வந்து நம்ம ஹேங்கரில் வந்து நிறைய ஹேங்கர் வந்து மாட்டி விட்டு நிறைய புடவை வந்து நம்ம வந்து ஹேங் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும். இது வந்து ரொம்பவே சிம்பிளான ஐடியா தாங்க. இது வந்து ஆனால் நம்மளுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செய்கிறதுமே வந்து ரொம்பவே ஈஸி தான். இதில் வந்து பெல்ட் மட்டும் இல்லைங்க, நம்ம குழந்தைங்களோட ஐடி கார்டு, அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற ஹெட்ஃபோன்ஸ் இதெல்லாம் கூட நம்ம இதில் வந்து மாட்டி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரே இடமா இருக்கும், பார்க்குறதுக்குமே வந்து நீட்டாக இருக்கும். நம்ம எங்கேயும் வந்து தேடணுங்கிற அவசியமும் கிடையாது. இந்த ஐடியா ரொம்பவே சிம்பிளான ஐடியா தான் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பேக்கோட வாரில் வந்து இன்னொரு ஐடியா வந்து நான் வந்து சொல்கிறேன் பாருங்கள். அந்த பேக்கோட ஒரு வாரம் மட்டும் கட் பண்ணிவிட்டு இது போல் அப்படியே ரெண்டாக மடக்கி விட்டு ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வந்து ஊசி நூல் கொடுத்து கூட தச்சு விட்டுக்கலாம். நான் வந்து நீ ஸ்டாப்லர் போட்டு பின் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து அப்படியே வந்து நம்ம வீட்டு ஆணியில் வந்து எங்கேயாவது மாட்டி வச்சுக்கிட்டோம்னா இதில் நம்ம என்ன ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம்னா நம்ம குழந்தைங்களோட பெல்ட்டெல்லாம் வந்து இதில் வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. பார்க்குறதுக்குமே வந்து நீட்டாக இருக்கும், கீழே வந்து விழவும் விழாது. இது வந்து சிம்பிளான ஆர்கனைசர் தான், ரொம்பவே வந்து ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். ஆனால் நம்மளுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓல்டு ஸ்கூல் பேக்கை வச்சு என்ன வந்து பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த பேக்கை வந்து நம்ம தூக்கி போடாமல் நம்மளுக்கு யூஸ் ஆகுற மாதிரி எப்படி வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. இன்னும் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒவ்வொரு வீடியோவும் வந்து அடுத்தடுத்து வந்து அப்லோட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். சேனல் வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.